Hi viewers, இன்றைக்கி வந்து காரைக்குடி ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மீனை வெட்டி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி வச்சு சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு வந்து எல்லா மசாலாலாம் வறுத்து அரைச்சி ஊற்றணும். அதனால் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். அதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. மெயினாக கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கணும். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு போட்டுக்கிறேன். நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நாலு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கணும்.
வந்து மசாலாவை நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
எத்தனை கண்ணுங்க? நான் கண்ணுங்க.
நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அதாவது ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம். குழம்பு தாளிக்கிறதுக்கு மட்டும் போட்டுக்கலாம் கீறினது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை அதை போட்டுக்கலாம். சைஸில் புளி எடுத்து நான் இப்போ அதை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அதில் மசாலாவை இது மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைக்கணும். இப்போ அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் இதில் நம்ம கலந்துக்கலாம். புளி கரைச்சி ஊற்றி அது ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் துருவுனது இதையும் நம்ம அரைச்சி குழம்புல ஊற்றிடலாம். மசாலா கொதிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள் போடலை, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் இந்த அளவுக்கு. அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனது அதையும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம இறக்கிடலாம். இல்லாட்டி மீன் குழஞ்சி போயிடும். இப்போ சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. மாங்காவும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி இலையை போட்டு மீன் குழம்ப இறக்கிடலாம்.
சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு காரைக்குடி ஸ்டைலில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் Y5 நம்ம சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.